வட்டிக்கு போறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு விவசாயி வந்து சொல்லுவாரு, ஐயா என் பிள்ளைய படிக்க வைக்கிறீங்க, மருத்துவத்துக்கு படிக்க வைக்கிறீங்க, கடன் தாங்கன்னு கேட்டா இவன் என்ன பிள்ளையெல்லாம் எதுக்குடா படிக்க வச்சுக்கிட்டு, இந்த நம்ம பையன் ஒருத்தன் இருக்கான், நம்ம ஊர்லயே ஒரு பையன் இருக்கான், உங்க சாதிக்கார பையன் தான், அவனுக்கு கட்டி கொடுக்கணும்னு சொல்லி இன்னைக்கே கடன் தராங்க. அப்ப இதை அம்பேத்கர் தோல் உறுத்தி காட்டுன்னு என்ன சொல்றாருன்னா, இந்த பனியா இப்படி இருப்பதற்கு with the help and assistance of the Brahmin judge who is ready to decree his suits, the Baniya is able to carry on his trade with greatest ease. அதாவது ஒரு பார்ப்பன நீதிமன்ற இல்ல பார்ப்பன நீதித்துறையை ஆட்கொண்ட நீதிபதிகளை வைத்துக் கொண்டு இந்த பனியா இந்த நாடையே கொள்ளையடிப்பான். இவர்கள் இரண்டு பேரும் கூட்டு சதியால் இங்கிருக்கும் உழைக்கும் வர்க்க மக்கள் எல்லா விதத்திலும் சுரண்டப்படுவார்கள் என்பதை பெரியார் எப்படி சொன்னாரோ அதே வீரியத்தோடு அதே மொழியோடு அதே போல அவனை சாடிய அம்பேத்கர் சொல்லியிருக்கார். இதுதான் நம்ம பார்க்கணும். இதுக்கு மேல இன்னொரு படி போயிட்டு சொல்றாரு, இந்து முஸ்லீம்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க இல்லையா, அதுல வந்து சொல்றாரு சாதி என்பதற்குள் அம்பேத்கர் எப்பயுமே சாதிகள் தான் பயன்படுத்துவார். இந்தியாவில் சாதிகள் அப்படின்னு தான் பயன்படுத்துவார். ஏன் அப்படின்னா ஒரு சாதி தனியா இருக்கவே முடியாது. ஒரு சாதி அப்படின்னாலே நான் இந்த சாதிக்கு பெருசு இந்த சாதிக்கு சிறுசு அப்படின்னு சொல்லிதான் சாதி அமைப்பே இயங்கும். அதனாலதான் இந்தியாவில் சாதிகள் அப்படின்னு சொல்றாரு. இவரு சாதி அழிப்பிற்கு சொல்லுவாரு, சாதிகளுக்கிடையே எந்த ஒற்றுமை உணர்வும் கிடையாது. இவன் ஒரே கடவுளை கும்பிட மாட்டான், ஒரே சாப்பாடு சாப்பிட மாட்டான், ஒரே மாதிரி துணி உடுத்த மாட்டான், ஒரே மொழி பேச மாட்டான். எந்த விதத்திலையும் ஒற்றுமை இல்லாதவன் ஒரே ஒரு இடத்துல மட்டும் ஒற்றுமை இருக்கும். அது என்ன அப்படின்னா இஸ்லாமியர்களுக்கு எதிராக கலவரம் செய்யணும் ராஜா இருப்பான். அப்ப இதைத்தான் இன்னைக்கு பாக்குறோம், இதைத்தான் இன்னைக்கு பாக்குறோம். அம்பேத்கர் இன்னைக்கு நடப்பது எல்லாத்தையும் அன்று தோல் உரித்து காட்டியவர், தீர்க்கதரிசியாக நமக்கு சொல்லியவர். இன்னொன்னு சொல்வாரு, in my view the workers of India are two great enemies. One is Brahmanism, another is capitalism. அதாவது என் பார்வையில் இந்திய உழைக்கும் வர்க்கத்துக்கு இருவரும் எதிரிகள் இருக்கிறார்கள். ஒன்னு முதலாளித்துவம், இன்னொன்னு பார்ப்பனியம். இத அப்படியே அச்சடிச்ச மாதிரி பெரியார் என்ன சொல்லுவாரு, பெரியார் முதலாளிகளை பிறவி பார்ப்பனர்கள், பார்ப்பனர்களை பிறவி முதலாளிகள். அப்ப எப்போதும் உழைப்பு சுரண்டலையும் சாதி ஒடுக்கலையும் இரு தலைவருக்கும் ஒன்றிணைக்க முயற்சி செஞ்சுக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. இந்த முயற்சி செஞ்சது இல்லாம நாடு எப்படி வளரும்? சரி, இவனெல்லாம் தூக்கி போட்டோம், யாரு பார்ப்பனர்கள் தூக்கி போட்டோம், இங்க இருக்கிற பணியாட்கள் தூக்கி போட்டோம், லாப வரி இருக்கிற முதலாளிகள் தூக்கி போட்டோம், நம்ம எப்படி நாட்டை வளர்த்துறது? அதுலயும் ரெண்டு பேரும் அச்சடிச்ச மாதிரி ஒரே லைன்ல பயணிச்சிருக்கிறாங்க. என்னன்னா, இந்த பார்ப்பனர்களை நீங்க விரட்டும் போது பாத்தீங்கன்னா மிதவாத பார்ப்பனியத்தை ஆதரிக்கிற காந்தியை போன்ற தலைவர்கள் பாருங்க.
காந்தி என்ன சொல்றாரு? வெள்ளக்காரனை எதிர்க்கணும், இல்ல இங்க இருக்கிற ஆதிக்கத்தை எதிர்க்கணும்னா செல்ஃப் சபிஷியன்ட் வில்லேஜ், அதாவது தற்சார்புடைய கிராமங்களை உருவாக்கணும். வர்ண அடிப்படையில எல்லாரும் அவங்க குலத்தொழிலையே பார்க்கணும். அப்பதான் கிராமம் வந்து செல்வ செழிப்பா இருக்கும், யாரையும் நம்பி இருக்க தேவையில்ல, அது தற்சார்பா இருக்கும். முதல்ல அதுக்கு இந்த தேசத்திலேயே முதல் அடியை போட்டவர் பெரியார் தான். கிராம அமைப்பை எப்படி வந்து சாதி மருந்து உருவாக்குனாரு, அதனால எவனுக்கும் எந்த பயனும் கிடையாது, எல்லாரும் காட்டு முன்னாடி பயனா இருக்கிற சாதியில கூடி போய் கிராமத்தெல்லாம் நகரமயம் ஆக்குங்கடா, அங்க தொழில கொண்டு வாங்கடா. அவனை இன்னைக்கு பண்ணையில வேலை செய்யறதுனாலதான் சூத்திர பஞ்சமன் இருக்கு, நாளைக்கு காக்கி சட்டையை மாட்டிட்டு அவன் ஃபேக்டரிக்கு போனா அவன் எல்லாம் சரிசமம்டா அப்படின்னு பெரியாரே இங்க வாதிட்டார். அம்பேத்கர் அங்க நிறைய பேர் வந்து ஆங்கிலம் படிப்பவர்கள் இருந்தா ஆங்கிலத்துல படிக்கலாம், இப்ப அது தமிழ் இருக்கு. Small holdings in India and its remedies ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு. 1926 எழுதினாரு. இல்ல வேடிக்கை என்னன்னா, அந்த கட்டுரையில கூறப்பட்ட கருவுக்கு அதையே ஒருத்தர் வெள்ளக்காரன் எழுதி 1956 நோபல் பரிசு வாங்கிட்டார். அதுல என்ன சொல்றாருன்னா, இன்னைக்கு நம்ம சொல்றோம் அந்த விசச்செடி சீமான்லாம் பேசிக்கிட்டாங்க இல்லையா, விவசாய சட்டத்தை வச்சுட்டு விவசாயிகள் விவசாயிகள், அந்த கட்டுரையை எடுத்து போட்டா இவங்க சொல்றானே, ஆனால் அம்பேத்கர் எதை சொல்லிருக்காரு, ஆனால் அம்பேத்கர் எதை சொல்லிருக்காரு, டேய் இதை சொல்லிருக்காரு, நீ படிடா, உன் விவசாயி, நீ சாதி அதெல்லாம் விட்டுரு, தேசம் சமுதாயம் விட்டுரு, நீ விவசாயத்துக்கு சொல்றதே பொய் புரட்டுன்னு 100 வருஷத்துக்கு முன்னாடி அம்பேத்கர் எழுதிருக்காரு. அவர் என்னங்கிறாரு, நீங்க அந்த சூழலை பாத்துக்கணும். நம்ம என்ன நினைச்சுக்கணும், தொன்று தொட்டு தமிழர்கள் அப்படியே பயங்கரமா விவசாயம் பண்ணிட்டே இருந்தாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கோம். வெள்ளக்காரன் வரதுக்கு முன்னாடி தமிழர்கள் வேற வேற வேலைகள்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அதாவது தறி ஓட்டுறதுங்கிறது வந்து ஒரு பெரிய தொழிலாக இருந்திருக்கு. இசைக்கலைஞர்கள், வேற வேற சிற்பிகள் அப்படின்னு பல பேர் இருந்திருக்கிறாங்க. வெள்ளைக்காரன் என்ன பண்ணிருக்காங்கன்னா, எல்லாத்தையும் அடிச்சு உடைச்சிட்டு எல்லாரையும் அவனுக்கு மூலப்பொருள் தயாரிக்கிறதுக்கு விவசாயத்துல ஈடுபடுத்திருக்கான். அவன் ராணுவத்துக்கு சோறு போடுறதுக்கு, அவன் இங்கிலாந்துல ரோடு போடுறதுக்கு, எல்லாத்துக்கும் இங்க இருந்து விவசாய கூலிகளா இருந்து கரிச்சு கொடுக்கறதுக்காக விவசாயத்தை இங்க பெருக்கிருக்கான் வெள்ளைக்காரன். அப்ப என்ன ஆகுது, அம்பேத்கர் என்ன சொல்றாருன்னா, ஒரு நாட்டுல 2000 விவசாயிகள் தேவை அப்படின்னா இங்க 6000 விவசாயிகள் இருக்காங்க, எக்ஸ்ட்ரா விவசாயிகள், உபரி விவசாயிகள் இருக்காங்க. அப்ப இங்க நீ வந்து நிலத்தை பிரிச்சு கொடுக்கறது, நிலத்தை அதிகப்படுத்துறது, இது பிரச்சனையே இல்லப்பா தம்பி. இங்க உபரி விவசாயிகள் இருக்காங்க, அதை சரிகட்ட வேண்டும் என்றால் கிராமங்களில் தொழிற்சாலைகள் உருவாக்க வேண்டும். கிராமங்களில் தொழிற்சாலை உருவாக்கினாதான் இந்த உபரி விவசாயிகள் எல்லாரும் தொழிலுக்கு போவாங்க. அதனால விவசாயமும் செழிக்கும், தொழிலும் செழிக்கும்.
இதனாலதான் அம்பேத்கர் என்ன பண்றாரு, கடும் கோபம் கொண்டு ஒருத்தர் சொல்றாரு, இந்த இந்திய அரசியல் நிர்ணய சபை இருக்கு இல்லையா, அரசியலமைப்பு உருவாக்குறாங்களா, அந்த நிர்ணய சபையில வந்து என்னங்க காந்தி வந்து 30-40 வருஷமா கிராமத்தை பத்தி பேசிக்கிட்டே இருக்காரு, நீங்க வந்து அதுக்கான எந்த கூறியுமே வந்து அடிப்படை உரிமைகள் வைக்கலையா அப்படின்னு அம்பேத்கர் வந்து சொல்றாரு, ஏ கிராமம்னா என்னடா, எல்லாம் சாதி வச்சு குற்றம் மத வச்சு குற்றம் தெரியுதா, இதெல்லாம் ஒரு அமைப்பு, இதை பாதுகாக்கிறதுக்கு ஒரு தலைவரோட கூடி கட்டீங்க. அம்பேத்கர் கடுமையா திட்டுறாரு. திட்டிட்டு இந்த தீர்வை வைக்கிறாரு. அப்ப நம்ம பார்த்தோம்னா அம்பேத்கர் பெரியார் அப்படிங்கிறவங்க ஏதோ கால சூழல்ல சில இடங்கள்ல முரண்பட்டுக்கலாம் முடியாது. அவர்கள் இந்த நாட்டை எப்படி பார்த்தார்கள், இந்த நாட்டில் இருக்கும் பிரச்சனைக்கு காரணமாக எவர்களை பார்த்தார்கள், இந்த நாட்டின் பிரச்சனையை தீர்க்கும் தீர்வுகளாக எதை பார்த்தார்கள் அப்படிங்கிறது உண்மையாதான் இருக்குது. இன்னொன்னு சொல்லுவோம் கடைசியா பாரு, அம்பேத்கர் வந்து இனவாதம் பண்ணல, அடையாள அரசியல் பண்ணல. ஆனா பெரியார் வந்து பார்ப்பனர்கள் வந்து பிறப்பின் அடிப்படையில் பிரித்தார் அப்படின்னு. அதே வந்து மகாராஷ்டிரால வேற மாதிரி வடை சொல்லுவோம், அது அம்பேத்கருக்கு எதிராக ஒரு வடையை சொல்லுவோம். ரெண்டு உண்மைகளை சொல்லிக்கிறேன். அம்பேத்கர் மனுஸ்மிருதியை தூக்கி போட்டார் இல்லையா நெருப்புல, முதல்ல அவருக்கு முன்னாடி போட்டது CN சஹஸ்ரபுத்தேங்கிற பார்க்கணும். அதே போல சொல்றாரு, ஷெட்யூல் காஸ்ட் ஃபெடரேஷன் அப்படிங்கிற பேர் தான் இங்க சூத்திரர்கள் ஏன் அமைப்பு வந்து சேர்றதுக்கு பிரச்சனையா இருந்துச்சு, அந்த பேரை நான் மாத்திக்கிறேன். அப்படி திறந்த வெளியா இருந்தவர் அம்பேத்கர். பெரியாரும் அதே போல இங்க வந்து லட்சுமிபுரம் யுவர் சங்கம் அப்படின்னு சொல்லி, யுவர் சங்கம் அப்படின்னு சொல்லிட்டு மயிலாப்பூர்ல ஒண்ணு இருக்கு. அது பார்ப்பன சங்கம்னு பெரியாருக்கு தெரியாது. ஏதோ யுவர் சங்கம், யுவர்னா என்னன்னா யுவா, யுவானா இளைஞர்கள் அர்த்தம். அந்த சமஸ்கிருத படத்தை விட்டா தமிழ்ல. லட்சுமிபுரம் யுவர் சங்கத்துல பேச அழைத்திருக்கிறாங்க ஐயான்னு பெரியார் சரி இளைஞர்களா இருப்பாங்க, புத்தரட்சியோட பேரு. அங்க போய் பார்த்தா எல்லாம் வயசான பார்ப்பனர்கள். பெரியார் பேசும்போது சொல்றாரு, ஏங்க உங்களுக்கு எங்களுக்கு என்ன வாய்க்கால் தகராறுங்களா, நாடு வளர்ந்துட்டு இருக்கா, நீங்களும் நாங்களும் ஒரே பஸ்ல போறோம், நீங்களும் நாங்களும் ஒரே ஆபீஸ்க்கு போறோம், நீங்களும் நாங்களும் ஒரே கருவறையை பயன்படுத்தினாதான் என்ன அப்படின்னு அதையும் விட்டு கொடுத்தீங்கன்னா எல்லாரும் ஒண்ணு சொன்னாங்க அப்படிங்கும்போது கடைசியில வந்து அவர்கிட்ட பார்க்க கேட்கறாங்க, எல்லாம் பேசுறதெல்லாம் நல்லா தான் பேசுறீங்க, ஆனா உங்களோட எங்களை சேர்த்துக்கவே மாட்டீங்களேன்னு கேட்கிறாங்க. பெரியார் ரொம்ப எளிமையா சொல்றாரு, ஐயா எனக்கு அப்படி வந்து நேர்த்தி கடலாம் கிடையாது, உங்க ஒதுக்கி வைக்கணும்னு. மூணே மூணு கண்டிஷன் சொல்றேங்க ஐயா, இதை ஏத்துக்கிட்டீங்கன்னா நீங்களும் நானும் ஒண்ணுதாங்க ஐயா. என்ன கண்டிஷன்? முதல்ல நான் தூய்மையானவன் மத்தவனோட அப்படின்னு சொல்ற இந்த பூணுல அர்த்தம்.
ரெண்டாவது, தெய்வ பாஷை நீ சொல்ற சமஸ்கிருதம் விட்டு நீச்ச பாஷை நீ சொல்ற தமிழை தாய்மொழியை ஏத்துக்க. மூணாவது, இந்த அண்ட சராசரம் இந்த வர்ணம் எல்லாத்தையும் நானே படைச்சேன் அதுவே இறுதியானதுன்னு சொல்ற பகவத்கீதையை விட்டுட்டு பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் திருக்குறள் ஏத்துக்க. இது மூணையும் செஞ்சுட்டா நீ நானும் ஒண்ணுதான் ராஜா, சேர்ந்தே நம்ம நாட்டு வளர்ச்சிக்கு சேவை செய்யலாம். அப்ப இந்த அடையாள அரசியல் அப்படிங்கிறதும் அம்பேத்கர் அவர்களும் பெரியார் அவர்களும் முரண்படுறாங்க. ஆனா இருவரும் வெவ்வேறு மனிதர்கள். அறிவுள்ள எந்த ரெண்டு மனுஷனும் இப்ப தோழரும் நானும் வந்து ஒரு 5 நிமிஷம் பேசினா பல முரண்பாடு இருக்கும். ஒரு மணி நேரம் பேசினா அடித்தடி அளவு கூட முரண்பாடு இருக்கும். ஆனா அந்த ஒரு மணி நேரம் முடிச்சுட்டு போய் ஒன்னாதான் நிற்கும். அதுதான் தோழமை, அதுதான் அறிவார்ந்த சமூகம், அதுதான் அம்பேத்கர் பெரியார். ஏன்னா அம்பேத்கர் சொல்றாரு, இன்னைக்கு வந்து நம்மளுக்கு தெரியும் எல்லாருக்குமான தலைவர் அம்பேத்கர். இன்னைக்கு வந்து நிறைய திருப்ப கேட்கிறான். அதாவது இந்த சண்டையை மூட்டி விடுறதுக்கு என்ன பண்ணா, அம்பேத்கரிய மாதிரியே இருக்கிற பெரியார் மீது விமர்சனம், பெரியாரிய மாதிரியே இருக்கிற அம்பேத்கர் மீது விமர்சனம் பரப்பான். தமிழ்நாட்டுக்கு என்ன செய்தார் அம்பேத்கர்? டேய், நீ இருக்கிற அடிப்படை உரிமையே அம்பேத்கர் தான். உங்க வீட்டுல இருக்கிற பெண்களுக்கு சொத்து உரிமை இருப்பது அம்பேத்கர் தான். அதே போல பெரியார் மீது மூடப்படுது இல்லையா? என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ ஒரு மூலமா இன்னொரு கண்டுபிடிச்சிருக்கான். பெரியாரிய தரப்புல வந்து அம்பேத்கர் மேல போடுறதுக்கு அம்பேத்கர் வந்து எத்தனை நாள் ஜெயில இருந்தாரு? அவர் என்ன பெரிய புரட்சியாளர், அவர் ஜெயில இருந்தாரு. சரி, அந்த அதான் அது பெரியாருன்னு சொல்லிட்டு டிபி எல்லாம் வச்சுட்டு பேசுவான். கவனமா இருக்கணும். ஐயோ நம்மால எவனோ பேசுறானான்னு போய் அவனுக்கு திட்டெல்லாம் கொடுத்துருக்கூடாது. அவன்கிட்ட என்ன கேட்கணும்னா, நீ பெரியார் டிபி தானே வச்சிருக்க, பெரியார் 5 வருஷம் சிறையில இருந்தாரு, சாவர்கர் 10 வருஷம் சிறையில இருந்தாரு, சாவர்கர் பெரிய போராட்டம் கொடுக்க முடியுமா? அதனாலதான் சொன்னேன், பெரியார் இதுல இருந்து அம்பேத்கரை தாக்கும்போது நம்ம அம்பேத்கரிவாதிகளை சொல்லணும். அது ஏன் அப்படின்னு சொல்றேன்னா, இவங்க ரெண்டு பேரும் ஏதோ ஒரு தலைவரும் தெரியும். ஆனா அம்பேத்கர் அவர் வாழ்நாளே என்ன சொல்றாருன்னா, ஐயா எனக்கு ஆசைதான், நான் வந்து உலகத்துக்கே பெரிய தலைவரா இருந்து எல்லாத்துக்கும் விடுவிக்கணும்னு ஆசைதான். ஆனா ஏன் சக்திக்கு உட்பட்டு இன்னைக்கு இந்த தாழ்த்தப்பட்ட depressed class or schedule caste பட்டியலின மக்களுக்கான விடுதலை வாங்கி கொடுத்தாலே போதும். ஏன்னா நீங்க என்ன நினைச்சிருக்கீங்கன்னா, இது ஏதோ ஜனநாயகத்துல ஒரு சிறு பகுதி நினைச்சிருக்கீங்க. ஐயோ, இதுதான் ஜனநாயகத்தின் மையமே கிடையாது. அதே போல பெரியார் என்ன சொல்றாருன்னா, திராவிடர் கழகம்னு பேர் வைக்கல அப்படின்னா என்ன பேர் வச்சிருப்பீங்கன்னா, என்ன சுதந்திர கட்சின்னு வச்சிருக்காங்க அப்படிங்கிறது. அப்ப ரெண்டு பேருக்கும் அவங்களோட கான்ஸ்டியூன்சி இருந்திருக்கு. இதை புரியாம இங்க இருந்த சில தலைவர்கள் 1944 பேரை மாத்திரம்னா கொடியை மாத்திரம்னா அம்பேத்கர் போய் முறையிட்டு இருக்காங்க. ஐயா பாருங்க பெரியார் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு அம்பேத்கர் சொல்லிருக்காரு. யோ, இந்த வந்து அந்த சிவாஜில சொல்லுவாங்க இல்லையா, எம்ஜிஆர் நான் தான் சிவாஜி, நான் தான் என்கிட்ட பெரியார் வேலையெல்லாம் பார்க்காத அப்படின்ற மாதிரி உங்க தலைவர் பெரியார் தான் அவர் சொல்படியே கேட்டாங்கன்னு நான் சொல்றேன்.
அப்படி இருந்தது அவர்கள் தோழமை. அதை நாம் எல்லா தருணத்திலையும் தூக்கி பிடிக்க வேண்டும். ஒருபோதும் பிளவுகளுக்கு நாம் வழிவகுக்கவே கூடாது. ஏன்னா அதுதான் நீங்க பாத்துக்கணும். யூடியூப்ல இருந்து சன் டிவி, நீங்க வந்து நியூஸ் 18 எதை திறந்தாலும் ஏதோ ஒரு வெளியில புதுசு புதுசு வெளியில பயணிக்கும். ஆனால் நம்ம அம்பேத்கர் பெரியாரை மட்டும் தூக்கி பிடிச்சா போதாது. ஏன்னா அவங்க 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 காப்பாத்திடுவாங்க, அவங்க செயல் வரலாறு முழுக்க நிற்கும். அதுல வந்து நம்ம போய் அவங்களை காப்பாத்தணுங்கிற தேவை அளவுக்கு அவங்க குறைவா செஞ்சுட்டு போயிடலாம். அப்ப இந்த முரண் திருப்பி திருப்பி வருவதற்கு, அதற்கு ஒரு முகாந்திரம் இருப்பது போல் தெரிவதற்கு நாம் ஒன்றை செய்ய தவறுகிறோம். நான் எனக்கு இங்க ரெண்டு கோரிக்கை இருக்கு. இது இந்த குழுக்கு மட்டும் இல்ல, முதல் கோரிக்கை எல்லா குழுக்களுக்கும் எல்லா முற்போக்காளர்களுக்கும் இருக்கிற கோரிக்கை. தமிழ்நாட்டில் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் தலித் மக்களுக்குமான முரணை நாம் ஒப்புக்கொள்ள வேண்டும். தொடர்ந்து பழம்பெருமை பேசிக்கொண்டே இருந்தோமாயில் இந்த முரண் வலுக்க செய்யும். இந்த முரணுக்கான சரியான விளக்கத்தை நாம் கொடுக்காத வரையில் அவர்கள் இதை கைப்பற்றிக் கொள்வார்கள். ஏன்னா அவன் என்ன சொல்றாங்கன்னா, பிற்படுத்தப்பட்டவர்கள்லாம் முன்னாடி பார்ப்பனர் இருந்த மாதிரி ஆயிட்டாங்க, அப்படியே ஆளுநர் போயிட்டாங்க அப்படின்ற நேரட்டிவ் செட் பண்றாங்க. அது உண்மை கிடையாது. பிற்படுத்தப்பட்டவர்கள் ஒவ்வொரு சைடுல ஒரு 5% பேர் நிலம் வாங்கினான். அவன் அவன் வர்க்க நன்மைக்காக என்ன பண்றான், பார்ப்பனியத்தை மத்த எல்லாத்துக்கும் திணிக்கிறான். ரெண்டு பேரும் ஒரே வேலைக்கு தான் போறாங்க, ஒரே ஏழ்மையில தான் இருக்காங்கனாலும் ஒரு பிற்படுத்தப்பட்ட சாதியினருக்கு தலித் சாதியினருக்கு மேல நான் பெரியவன் அப்படின்ற ஒரு நினைப்பு கொடுக்குறது யாரு? அந்த 5% திருட்டு பையன் இருக்கான்ல, தைலாபுரம் தோட்டத்து மாதிரி இருக்கான்ல, இவனுங்க தோல் எப்படின்னா முதல்ல இந்த பிரச்சனை இருக்கு அப்படின்னு ஒத்துக்கணும். தலித் தரப்பிலிருந்து அவர்கள் வைக்கும் விமர்சனங்களை அது நீங்க சரித்தன்மை இருக்கா, அவர்கள் தீர்வு வந்து கரெக்டானதா அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி அந்த கோபத்தை அங்கீகரிக்க வேண்டும். பெரியார் அதைத்தான் செய்தார். 1931 நாகப்பட்டினத்துல பேசும்போது பெரியார் சொல்றாரு, ஆதி திராவிடர்கள் நிலையை பேசினால் பார்ப்பனர்களுக்கு மனக்கசப்பு ஏற்படுவது புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் ஆதி திராவிடர்களை பேசும்போது பார்ப்பனர் அல்லாததற்கு மன வருத்தம் ஏற்படுவது எந்த விதத்தில் நியாயம்? உங்களுக்கு தெரிய வேண்டாமா? பறையன் என்ற இழிவு போனால்தான் உன்னுடைய சூத்திரன் என்ற இழிவே போகும். அப்ப இன்னைக்கு வந்து நம்மளுக்கு வந்து அமைச்சரவையில இருக்கிறோம், அதாவது மாநில அளவுல அமைச்சரவையில இருக்கோம் அப்படிங்கிற பெருமிதத்துல நம்ம வந்து முழுமையான ஜனநாயகத்தை நோக்கி பயணத்தை கைவிட முடியாது. இங்க இருக்கிற தலித் மக்கள் விடுதலை அடையும் வரை நாம கல்விக்கும் மெட்ரோ ரயில் போடுறதுல இருந்து எல்லா வளர்ச்சி திட்டத்துக்கும் டெல்லியில இருக்கால திருட அந்த கையேந்தி அவர்களும் விடுதலை அடைந்து விட்டால் அவனுக்கு வேறு வழியே இருக்காது. நாம் சொல்லே கேட்டுதான் நடக்கும். இது பொதுவா தர கோரிக்கை, பொதுவா நான் நினைவூட்டிக்கணும்னு நினைச்சேன். ரெண்டாவது என்ன அப்படின்னா, பின்னாடி இருக்கும் எங்க வயதில் இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறது என்ன அப்படின்னா, இது இந்த குழுவுக்கானது. அடுத்த முறை நாம் இங்கு வரும்போது நம்மை போன்று 100 பேர் இருக்கணும். இளம் தலைமுறையிட்ட கடத்தலன்னா அது எவ்வளவு பெரிய சித்தாந்தமா இருந்தோம், எங்க போகணும், பெங்கால்ல கம்யூனிஸ்டுகளை பார்த்து நம்ம அவர்கள் பிழையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அதே தவறை நாமும் செய்துவிட வேண்டாம் என்பதை ஐயா துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எல்லா பகுதியிலும் வந்து இளைஞர்களுக்கான பேச்சு போட்டியெல்லாம் நடத்துறாரு. விடுதலை சிறுத்தைகள் வந்து புதுசு புதுசாக இளைஞர்களை திரட்டி கொண்டே வராங்க. ஆனா அதுக்காக நம்ம ஓய்வா இருக்க முடியுமா? நமக்கு முடியாது. எல்லா தெருவுக்கும் 15 பேர் வேணும், எல்லா ஊருக்கும் 1000 பேர் வேணும். இந்த மாநிலம் ஃபுல்லா சல்லடை போட்டா 10 லட்சம் பேர் பெரியார் அம்பேத்கரை விரல் நுனியில் வச்சிருக்கோம். அதற்கு இது போன்ற முன்னெடுப்புகள்லாம் மிகவும் முக்கியமானவை. இப்படி ஒரு முன்னெடுப்பை செய்ததற்கும் என்னை போன்ற ரொம்ப பொடி பையனுக்கு பேச வாய்ப்பு கொடுத்ததுக்கும்.